ஊர் இது மணிவண்ணன் தான். இது ஒரு குளத்துக்கரையில் இந்த இது கோயில் அமைந்திருக்குது. புத்து மாரியம்மன். இது வந்து ராகு கேது இருந்தாலும் சர்ப்பு தோஷம், மாங்கலி தோஷம், தார தோஷம், கால சர்ப்பு தோஷம், கத்திரிப்பு தோஷம் எதாக இருந்தாலும் வெற்றியாகும். குழந்தை இல்லாத இருந்தாலும் இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போனால் குழந்த இருக்கும். கல்யாணம் ஆகாத இருந்தாலும் இங்கே வந்து சாமி இந்த அம்பாள் வணங்கிட்டு போனால் கல்யாணம் ஆகிடும்.
ம்.
ஏழரை சனி, அஷ்டத்து சனி, கெண்ட சனி, பாத சனி இப்படிங்கும்போது இதெல்லாம் இருந்ததுனால் இது வந்து ஆஞ்சநேயர் இருக்குது. இது ஒரு பரிகார இடம். இருபது முப்பது வருஷம் இருக்குங்க. இது தனிப்பட்ட முறையில் இந்த புத்து தானாக
ஆனா சிம்பிளா இருக்கும்.
சுய
உருவானது, சுயம்பா இது உருவானது. ஒரு இது வேப்பங்கன்று இவ்வளோ சோடு இருந்தது, ஒரு ரெண்டு வார சோடு. அப்படியே அந்த புத்துலே ஒரு துளசி நல்லா இவ்வளோ உயர துளசி இருந்தது. அந்த புத்துலே இது உருவாகி வளர்ந்துக்கிட்டே இருந்தது. நல்லா இது ஒன்று ஒன்றா அந்த கோயில் டெவலப் ஆயிடுச்சு. நாகூர் நாகப்பட்டினம் அவங்க வந்து இங்கே மெட்ராஸில் வேலையில் இருந்தாங்க. வேலையில் இருந்து அந்த பையன் இவ்வளோ உயர பையன் பேசலை. இந்த அம்மன்கிட்ட வந்து வேண்டிகிட்டு போய் அந்த பையன் பேசினாப்புல. அதேமாரி இது நிறைய பேர் அவங்கவுங்களுக்கு ஒரு உயிர் பிழைக்கிறதா இருந்தாலும் ஒரு ஆஸ்பத்திரியிலேருந்து வேண்டிக்கிட்டு போனாங்கன்னா நல்லா இது வெற்றியாகி அந்த அந்த அம்மா வந்து உயிரை காப்பாற்றி கொடுத்துருது. கல்யாணம் ஆகாத இருந்தாலும் நம்ம நாள் இருந்தாலும் அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடுது. குழந்தையில இல்லாத இருந்தாலும் இந்த அம்பாள் வந்து இது வேண்டிக்கிட்டு போனால் குழந்த குழந்த இருக்குது.
வேண்டிட்டு போனா நல்லது நடக்குதுன்னு.
ராகு கேது,
இங்க இருக்காரு, இவர் இங்க இருக்காரு, இவர் கூட இந்த அம்மா இருக்காங்க அப்படின்னு.
நாகாத்தம்மன், புத்துமாரியாயி, ஆகாய கருப்பு, ஆஞ்சநேயர்,
எல்லாம் இருக்கு.
இவங்களாம் இருக்கிறாங்க.
இவங்கெல்லாம் இருக்காங்க.
ஓம் நம சிவாய. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவன் என் அப்பன் சிவபெருமானை நான் வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் இன்னும் நம்முடைய ஓம் நமச்சிவாய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தினம்தோறும் இது போன்ற ஆன்மீக தகவல் கொண்ட வீடியோவை பதிவேற்றம் செய்யக்கொள்கிற அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வீடியோ ஆரம்பமே உங்களுக்கு ஒரு வித்தியாசமாக ஆரம்பிச்சிருக்கோங்க. இது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி நம்ம நேரில் போய் வீடியோ எடுத்து போட்டது அப்படின்றது கிடையாது. கோவில்களுக்கு போயிருக்கோம், அங்கே இருக்கக்கூடிய வந்துட்டு பூசாரியை பேச வச்சு நம்ம போட்டது அப்படின்றது வந்துட்டு கிடையவே கிடையாது. இதுதான் முதல் முறை. இந்த கோவிலுக்கு நான் எதுக்காக போனேன் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த கோவிலினுடைய சிறப்பு அம்சங்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா இந்த கோ அவர் பேசக்கொள்கிற உங்களுக்கு வந்துட்டு பெருசாக காற்று சத்தம் தான் அதிகமாக கேட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அவர் இன்னும் நிறையா விஷயங்கள் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாருங்க. நான் கோவிலுக்கு எனக்கு ஒரு வேண்டுதல் இருந்துச்சு. அந்த வேண்டுதலுக்காக நான் அந்த கோவிலுக்கு போயிருந்தேன். அப்போ நான் மைக் எதுவுமே எடுத்துகிட்டு போகலை. அந்த சமயத்தில் இவர் பேசக்கொள்கிற இந்த கோவிலினுடைய சிறப்பு அம்சங்கள் எல்லாமே சொன்னார். அப்போ கண்டிப்பாக நம்முடைய ஆன்மீக சேனலில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காகவே கேமராவை எடுத்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் ஒரு சில இடங்களில் வந்துட்டு காற்று சத்தம் அதிகமாக இருந்ததுனால அவர் பகிர்ந்துக்கிட்ட நிறைய தகவல்கள் அப்படின்றது நம்மளால் வந்துட்டு அதில் கொடுக்க முடியல. ஏன்னா காற்று சத்தம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப காது அடிக்குது. நீங்கள் இந்த வீடியோ ஆரம்பத்திலே பார்த்துருப்பீங்க, ரொம்ப சத்தம் வந்துட்டு காது அடிக்கிற மாதிரி சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். முதல்ல இந்த கோவிலினுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்றத நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். அடுத்தது நான் எதற்காக இந்த கோவிலுக்கு போனேன், எனக்கு என்ன வேண்டுதல், வேண்டுதலை சொல்ல மாட்டேன், அந்த வேண்டுதலில் என்னென்ன நடந்திருக்கு, அதில் ஒரு அற்புதமான விஷயம் நடந்தது, அதை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். முதல்ல இந்த கோவில் அப்படின்றதுடைய மூல தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாகேஸ்வரி அம்மன் தாங்க. புத்துனால் உருவாகி இருக்கக்கூடிய நாகேஸ்வரி அம்மன் தான் இந்த கோவிலினுடைய மூல தெய்வமாக இருக்கிறாங்க. இந்த புத்து இந்த புத்தாங்கன்னு அப்படின்றது பார்த்திங்கன்னா சுயம்புவாக உருவானது தாங்க. ஒரு வேப்ப மரத்தில் சின்ன வேப்ப மரம், அந்த வேப்ப மரம் வளர்றது கூடவே வந்துட்டு இந்த புத்தாங்கன்னு வந்துட்டு உருவாச்சு அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. இதையும் நான் நிறைய வந்துட்டு பார்த்துருக்கேன். ஏன்னா எங்கள் ஊரில் இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்குங்க. அப்போல்லாம் இந்த கோவிலினுடைய சிறப்பு அம்சம் அப்படின்றது எங்களுக்கு தெரியாது. சுயம்புவாக உருவாகி இந்த கோவில் பார்த்திங்கன்னா வெறும் மேலே ஒரு கொட்டா மாதிரி போட்டு தான் இந்த கோவிலை அமைச்சிருந்தாங்க. நிறைய பேர் ஒரு சிலர்லாம் அந்த பக்கம் போகிறவங்க திருநீர், குங்குமம், மஞ்சள், அப்புறம் வந்துட்டு துணி எடுத்து வந்து புத்தாங்கனை சுற்றி போடுறது, அந்த மாதிரி நிறையா விஷயங்களை பண்ணிட்டு போயிருந்தாங்க. அப்புறம் அங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதம் அதிசயம் ஒன்று நடக்குதுங்க. அந்த அதிசயம் நடந்த பிறகு அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இந்த கோவிலுக்கு நம்ம ஒரு கோவில் எழுப்பணும், அதாவது அம்மனுக்கு வந்துட்டு ஒரு கோவில் எழுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பணிகளை செஞ்சு சின்ன சின்னதாக வேலைகளை செஞ்சு ஒரு சில வேலைகளில் இந்த கோவிலை வந்துட்டு உருவாக்குறாங்க. இந்த கோவில் உருவாக்கிய பிறகு நிறைய பேர் தேடி வராங்க. அதாவது கடவுள் என்ன செய்வார்னா, தனக்கு சேவை செய்யறதுக்காக தன்னுடைய பக்தர்கள் இல்லை இந்த ஒரு தேவைக்கு யார் இருக்காங்களோ அவங்கள வந்துட்டு கூப்பிடுவாராம். அந்த வகையில் தான் சிங்கப்பூரில் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அவரை வந்துட்டு இந்த கோவிலுக்கு இட்டு கூப்பிட்டுருக்கிறாருங்க. அவர் வந்து நிறைய பண உதவிகளையும் செஞ்சு இந்த கோவிலை இப்போ இப்போல்லாம் வந்து சின்ன சின்னதாக அங்கங்கெல்லாம் வேலை செஞ்சிட்ருக்காங்க. இது போன்ற வந்துட்டு வேலைகளை வந்துட்டு அவர் செய்ய வச்சிருக்கிறாரு. அதே போல் இதில் ஒரு அதிசயம் இருக்குது அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா நிறைய அதிசயம், நிறையா மகிமைகள் அப்படின்றது இங்கே நடந்திருக்குது. அதில் முதல்ல என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னையில் வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பையன், அவருக்கு குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஐந்து வயது இருக்கக்கூடிய பையன் வாய் பேச முடியல. அதாவது குழந்தைங்க வந்துட்டு ஒரு சில குழந்தைங்க சட்டுன்னு பேசிடும், பிறந்த ஒரு ஒரு வருஷம் இல்லை ஒரு ஆறு ஏழு மாதத்துலேயே ஓரளவுக்கு பேச ஆரம்பிச்சிரும். ஆனால் இந்த குழந்தை வந்து நல்லா வளர்ந்துட்டானான். நல்லா ஒரு ஆறு ஒரு ஏழு எட்டு வயசுக்கு மேலே வந்த பையன் வந்துட்டு பேசவே மாட்டேங்கிறான், வாயை திறந்து பேசவே மாட்டேங்கிறான் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த கோவிலில் வந்து அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு போயிருக்காங்க.
அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு போன பிறகு கொஞ்ச நாள்லேயே அந்த பையன் பேச ஆரம்பிச்சிருக்கான். அவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா, இந்த கோவிலுக்கு என்னென்ன செய்யணுமோ அவங்களும் அதை வந்துட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இது மாதிரி நிறையா மகிமைகள் அப்படின்றது இந்த கோவிலில் தொடர்ந்து வந்துட்டு நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றதையும் சொல்கிறாரு இந்த அர்ச்சகர். அதே போல் நிறையா விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டார் அப்படின்னு சொன்ன பார்த்தீங்களா, அது எல்லாத்துலேயுமே வந்துட்டு இன்னும் நிறையா இருக்குங்க. சின்ன சின்னதாக உடம்பு சரியில்லாமல் ரொம்ப மாதம் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்தவங்களுக்கும் இங்கே வேண்டிக்கிட்டு போயிட்டு உடம்பு வந்துட்டு அவ்வளோ குணமாகி எந்த வித வந்துட்டு கத்தி ரத்தம் எதுவும் இல்லாமல் மாத்திரை மருந்துலேயே குணப்படுத்துகிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் சோழி போட்டு பார்த்தோம். சோழி போட்டு பார்க்கக்குள்ள எங்கள் வீட்டில் நடந்த ஒரு சம்பவம் அதை அப்படியே கரெக்டாக வந்துட்டு சொன்னார். இதில் எனக்கு ஆச்சரியம் கிடையாது. ஏன்னா இது வந்துட்டு ஆன்மீக ரீதியாக இது கண்டிப்பாக வந்துட்டு பண்ண முடியும். ஆனால் நிறைய பேருக்கு இது கேட்கக்குள்ள ஆச்சரியமாக இருக்குங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்தது நம்மள எல்லாருக்குமே வந்துட்டு தெரியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கண்டிப்பாக எல்லாருக்குமே கேலண்டர் அப்படின்றது கொடுப்பாங்க. நான் தெய்வ படங்களை வந்துட்டு கேலண்டரில் வாங்கவே மாட்டேன். நான் வேறு ஏதாவது படங்களை தான் வாங்குவேன், தெய்வ படங்களை வாங்கவே மாட்டேன். ஏன்னா அந்த வருடம் முடிஞ்ச பிறகு அந்த கேலண்டர் நம்மளால் வந்துட்டு வீட்டில் வச்சு பராமரிக்க முடியாது. அப்படி ஒவ்வொரு வருடமும் நிறைய கேலண்டர்களை சாமி படம் நம்ம வந்துட்டு சாமி படத்தை வீட்டில் வச்சுட்டு பூஜை செய்யாமலும் இருக்க முடியாதுங்க. அப்படி இருக்கக்குள்ள நம்ம ஒரு வருடம் முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய சேர்த்து வச்சுட்டு போகிறதுக்கு, அப்புறம் அதை தூக்கி தூரமாக போகிறது, இல்லை கோவிலில் கொண்டு போய் போகிறது, எனக்கு அதில் எந்தவித ஈடுபாடும் கிடையாது. அதனாலேயே நான் வேணான்னு சொல்லிடுவேன். ஆனால் ஒரு வலுக்கட்டாயமாக எனக்கு வந்துட்டு வந்த ஒரு புகைப்படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெங்கடாஜலபதியோட புகைப்படம் எனக்கு வந்துச்சு. அந்த புகைப்படத்தை நான் என்ன செஞ்சிட்டேன்னா, எவ்வளவோ வேணாம் வேணான்னு சொன்னேன், அவங்க கேட்கல, கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கப்புறம் நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரி, நம்ம வந்துட்டு தீபம் அர்ச்சனை நம்ம இதெல்லாம் செஞ்சுட்டாதான் அவர் வந்துட்டு அந்த புகைப்படத்துக்குள்ளே வந்துடுவார், நம்ம அதெல்லாம் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேலண்டரை மட்டும், அந்த தேதி கிழிக்கிற பார்த்தீங்களா, அதை மட்டும் கழட்டி நான் எடுத்து தனியாக போட்டுட்டேன். அப்போ என்ன ஆகுதுன்னா, அவர் அங்கே வந்துட்டு சோழி போடுறாரு. தனியாக வச்சுட்டு அந்த புகைப்படத்தை எடுத்து நான் தனியாக வேறு ஒரு இடத்துல வச்சுட்டேன். அங்கே சோழி போட்டு பார்க்கக்குள்ள ஏழு விழுது கரெக்டாக. ஏழு விழுந்த உடனே வெங்கடாஜலபதி உங்களுக்கு வந்திருக்காரு, உங்கள் வீடு தேடி வந்திருக்கணுமே, இந்நேரம் வராமலாம் இருக்க மாட்டார், கண்டிப்பாக வந்திருப்பார் அப்படின்னு ஒரே வார்த்தையில முடிச்சிட்டார். எனக்கு அதுக்கப்புறம் அங்கே வா பதில் பேசவே முடியல. இருக்கிறத சொன்னேன். அவர் வந்து உங்கள் வீடை தேடி வந்திருக்காரு, அவரை உதாசீனப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரே ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சிட்டார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக அந்த இடத்துல இருந்தாலும் எனக்கு இவர் எங்கெங்கெல்லாம் கடவுள் நம்மளை தேடி வராங்க பாருங்களேன், அது எனக்கு ரொம்ப மெய்சிலிர்ப்பாக இருந்துச்சு. அது ஆன்மீகத்தில் கண்டிப்பாக அதெல்லாம் நடக்கும் தான். இருந்தாலும் அதை நம்ம நேரில் பார்க்கக்குள்ள இன்னும் வந்துட்டு கடவுள்கள் நமக்காக நம்மளை தேடி வராங்களே அப்படின்ற ஒரு சந்தோஷம் தாங்க. நான் முக்கியமான வேண்டுதலுக்காக போனேன். அந்த வேண்டுதல் நிறைவேறிய பிறகு கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன் அது என்ன வேண்டுதல் அப்படின்றத. ஆனால் இரண்டு வந்துட்டு நான் மூன்று மூன்றாக நான் வந்துட்டு கிட்டத்தட்ட மூணு மாதத்துக்கு ஒருக்க வந்து அந்த வேண்டுதலை நான் வந்துட்டு செய்யணும். மொத்தமாக மூன்று வேண்டுதல் அப்படின்றத முடிக்கணும். அதாவது ஒன்பது மாதம், மூன்று மாதத்துக்கு ஒரு முறை ஒன்பது மாதம் வந்துட்டு நான் அந்த வேண்டுதலை செஞ்சு வேண்டுதலை செஞ்சு முடிச்சிடணும்.
அது செஞ்சு ஆரம்பித்த ரெண்டு வேண்டுதல் முடிஞ்சிடுச்சு. அதுலேயே எனக்கு நிறையா மாற்றங்கள் அப்படின்றது தெரியுது. ஏகபோகமாக ஒரு எழுபது சதவீதம் அப்படின்றது இங்கே நிறைவடைஞ்சிருச்சு. இதில் இன்னும் முழுமையடைந்த பிறகு என்ன வேண்டுதல் அப்படின்றத நிச்சயமாக உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த கோவிலினுடைய முழு முகவரியும் கொடுக்குறேன். நீங்கள் இந்த கோவிலுக்கு போகணும்னா இந்த அர்ச்சகருடைய நம்பரையும் நான் இதுக்கு கீழே கொடுக்குறேன். நீங்கள் மறக்காமல் அதை வந்துட்டு அவருக்கு கால் பண்ணி கேட்டு எந்த நேரம் என்னன்றதை கேட்டுட்டு நீங்கள் அங்கே போயிட்டு உங்களுக்கான வழிபாடுகளை நீங்கள் செஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களால் முடிந்ததை கோவிலுக்காக கொடுங்க. கோவிலுக்காக நீங்கள் செய்ய செய்ய நீங்கள் மென்மேலும் உயர்ந்துக்கிட்டே இருப்பீங்க.